மாரிமுத்துக்கிட்ட பிளேட் வாங்கிட்டு வாங்க. நம சிவாய. இந்தாங்க, இந்த மாரிமுத்து.
ஓகே.
மாரிமுத்து வாங்கிப்பா, போதுமா? ஐயா, இன்றைய உணவு ஸ்வர்ணாம்மான்றவங்க பெங்களூர்ல இருந்து அவங்க தானே கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவாய நம.
கொஞ்சமா போதும்.
நம சிவாய.
ஒரு சாதம் மட்டும் கொடுங்க. சாம்பார். ஒரு சாதம் கொடுங்க.
நம சிவாய. சிவாய நம. சாப்பிடுங்க.
ஒரு சாதம் ரைஸ் மட்டும் கொடுங்க.
வாங்க ஐயா. சிவாய நம. சாம்பாரா?
வாங்க, வாங்க, வாங்க.
ஐயா, இன்றைய உணவு ஸ்வர்ணாம்மான்னு சொல்லிட்டு பெங்களூர்.
வாங்கி வச்சுட்டு வாங்கி சாம்பார் சார். கொஞ்சம் காயா போடுப்பா. மோர்.
இது என்னது?
இது கொஞ்சம் சார். இதில் வந்து இல்லை, மோர்.
ஒரு ஆளுக்கு ஒன்று தான் சாமி. நீங்கள் போய் கடைக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது.
சரி, கடைக்காரர் இல்லை சார்.
உங்களுக்கு வேண்டியதை வாங்கிக்கோங்க.
சரி சாமி, இது எத்தனை இல்லை, சாம்பார் வேணும்ப்பா. என்ன இதில் சாப்பாடு வாங்கிக்கோ, சாம்பார் வேணும். சாம்பார் வரையா? இந்த சாம்பார்.
இந்தாங்க இந்தாங்க.
போதும் போதும், மோர் போதும்.
மோரா?
ஆ, போதும் போதும்.
நல்லா சிவா சாப்பிடுங்க.
போதும், சாம்பார்.
என்ன சாமி, என்னாச்சு அவருக்கு?
அவர் அப்படிதான் இருப்பார்.
உங்களுக்கு அவர் முதல்ல கொடுத்துருவோம் போ. இந்தாங்க இந்தாங்க, போய் சாப்பிடுங்க. எவ்வளோ நல்லா இருக்காரு அவரு?
அவர் அங்கே இருந்தார், அங்கே அடிச்சு விரட்டிட்டாங்க. இங்கே வந்து அவர் அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில்.
வீசிங் ப்ராப்ளமா?
ஆக்டிங் கொஞ்சம் உண்டு, நடிப்பு கொஞ்சம் உண்டு.
ஓ சிவா சிவா.
அது எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன் நான்.
அதான் அதான் அதான்.
நடிப்பு
சரி, நம்ம செய்யறது இறை சேவை, நம்ம எதையும் எதுவும் பார்க்க வேண்டாம்.
அவ்வளோதான். சாம்பார் அதிலே ஊத்துறவா?
ஆமாம், வாங்கிக்கோங்க. வாங்க சார்.
கொஞ்சமாக போடுங்க சாப்பிட்றதுக்கு.
அது
அது நைட்டுக்கு.
ஓ, சாம்பார் ஊற்றுவா? இல்லை
இதே கொஞ்சம் போதும் போதும்.
கடைக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது.
ஆ
இல்லை இல்லை, இவரு கொடுக்க மாட்டாங்க.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை, நீங்கள் போகலாம். என்ன
ஐயாவுக்கு சாம்பார் போட்டுருங்க.
அப்புறம்
கொடுங்க கொடுங்க, அப்பளம் கொடுங்க.
இங்கே வருது வருது, வாங்கிக்கோங்க சாமி. இந்தாங்க.
அப்புறம்
அப்பளம் வாங்கிக்கோங்க சார்.
அப்புறம் என்ன சாப்பாடு?
போதுமா? சரி பார்த்தா என்ன?
என்ன? பாய் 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 சரி பாய்.
சாம்பார் கொடுங்க தாத்தா. மோருங்களா ஐயா? சாதம் போதுங்களா? மோரா? எங்க ஊருக்கு கிளம்பலையா?
கிளம்பணும் கிளம்ப கார்த்திகை முடிஞ்சு போயிடணும்.
ஓ, தீபம் வரைக்குமா? சரி. இல்லை, பௌர்ணமி ஒரு நாள் தானே இருப்பீங்க, அதனால கேட்டேன்.
சரி, அது கண்ணாடி வேற இருக்குது.
ஐயாவுக்கு கண்ணாடி கண்ணாடி கொடுத்த பிறகு
கண்ணாடி இன்னும் வரல.
ஓ, வாங்க தாத்தா.
கொஞ்சம்
சாம்பார் வாங்கிக்கோ. ஐயாவுக்கு சாம்பார் கொடுங்க.
சாம்பார் இல்லையா?
கண்ணாடியெல்லாம் வாங்கணும்.
சரி, பார்த்து பார்த்து கிராஸ் பண்ணுங்க. கார் தொடர்ச்சியாக வந்து பாருங்க.
லேசாக கொஞ்சம் ஒரு அரை கண்டி ஊற்றுங்க.
ஆ, மோரா?
மேலே ஊற்றிங்க. கொஞ்சம் கம்மி கம்மி போதும்.
சாப்பாடு.
சாப்பாடா?
போதும்.
பார்த்துங்களா?
ஆ சரி.
மோரும் சாம்பார் இதில் ஊற்றுங்க.
ம், சரி. சிவாய நமः. இல்லை சாம்பாரா அதுலையா?
இது இதில் சாம்பார் ஊற்றுங்க.
பெங்களூர் அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நம சிவாய.
போதும்.
நம சிவாய.
போதுங்க ஐயா. மோர் கொஞ்சம் வச்சுருங்க.
நம சிவாய.
இன்னொரு அரை கண்டி விட்டு.
நம சிவாய.
ஐயா, இன்றைய உணவு ஸ்வர்ணாம்மா பெங்களூர்லேருந்து அவங்க தான் உணவு கொடுக்குறாங்க. உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ம், போதும்.
மேலே பிடிக்காதீங்க, சுட போகுது. மஷ்வ. ஏ, சாம்பார் போடுங்களா? இல்லையா? பாருங்க. போதுமா?
சாம்பார்.
மோர் போடணுமா? மோர் போடணுமா?
வேணாம், வேணாம், மோர் வேணாம். சாம்பாரே போதும்.
ம். ஆ, கொடுங்க கொடுங்க. அவர் திரும்பிட்ட உடனே கை காமிச்சார். அந்த டர்னில் நிறுத்த முடியாது சாமி டக்குன்னு. இப்போ டக்குன்னு நம்ம நிறுத்தினோம்னா பேடி வரவங்க மோதிப்பாங்க. அது பிரச்சனை இருக்குது. நம்ம நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. நம்ம என்ன பண்ணுறது? அதுவும் அந்த குரூஷியலான டர்ன் அது.
வேணான்றாரு.
இந்த குரூஷியலான டர்ன். ஆமாம். இல்லை, சிலர் எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கிறது இல்லை. இப்போ இங்கே நீங்கள் ஒரு 20-30 பேர் இருக்கீங்க. இப்போ 30 பேர் இல்லைனாலும் ஒரு 10 பேர் 15 பேராவது வாங்குறீங்க. ஒரு ஒருத்தர்லாம் வந்து சில இடத்துல சிலர் இருக்காங்க, சில சமயம் இருக்க மாட்றாங்க. மரத்துக்கு பக்கத்தில் உட்காந்துருக்காங்க, தெரிய மாட்டேங்குது. மோர் வேணாமா?
ம், மோர் வேணாம். இல்லை, அப்புறம்.
சாம்பார்.
காய்கறி.
சாப்பிடுங்க. இன்னைக்கு உணவு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
எல்லாம் நல்லா இருப்பாங்க. நீங்கள் உங்கள் மனசு போல் எல்லாமே நல்லா இருக்கும். நல்லா.
சரி, பார்த்தீங்களா? சாப்பிடுங்க. பார்த்தா நம்ம நிறைய பேர் அப்புறம் விட்டு போகிற மாதிரி இருக்கும். சில இடங்கள்ல அந்த குரூப்பாக இருக்கிற இடங்கள்ல தான் நம்ம அது மாதிரி பண்ண முடியும். சில இடங்கள்ல தனிப்பட்ட தனிப்பட்ட ஆட்கள் இருந்தாலும் கொடுத்துட்டு தான் போக முடியும்.
பார்த்தேன், போதுங்க சார். காலைல சாப்பிட்டேன். ரொம்ப நன்றிங்க.
முறை ஏதாவது பண்ணணுமா?
வேணாம், இது மட்டும் போதும். போதும்.
நம சிவாய. சிவா திருச்சிற்றம்பலம். சாப்பிடுங்க. எந்த ஊர் நீங்கள்? இந்த புது பிளேட் தான் இல்லை, சாப்பாடு தரேன். சாப்பிட்டுட்டு கழுவி வச்சுக்கோங்க.
தட்டு சாமிகிட்ட வாங்கிக்காத.
அவருக்கு ஒரு கம்மனே இருங்க. இல்லாத யாருக்கா எல்லாத்தையும் கொடுத்துருவீங்க போல.
இல்லை இல்லை, அவருக்கு தட்டு இல்லை.
தரேன் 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 தரேன், அவருக்கு தரேன்.
கழுவி சொன்னா வாங்கி அதெல்லாம் இருக்குது ஐயா விட்டுரு.
அவர் பூரா பேர் இருக்கிறவங்க கூட வந்துருக்கோம்.
இல்லை இல்லை,
சாப்பிடுங்க. தட்டு வாஷ் பண்ணிட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. நாளையிலேருந்து தட்டு இருந்தால் தான் சாப்பாடு தருவோம். ஏன்னா கிரிவல பாதையை நம்ம தூய்மையாக வச்சுக்கணும், அதுக்காக தான்.
தட்டு ஐயா இல்லைங்க, டெய்லி கழுவிட்டு வாங்கிக்கோ.
தரேன் ஐயா, தரேன் ஐயா, உங்களுக்கு புது தட்டு தரேன். நம்ம சிவா மோரா ஃபுல்லாகவே வா.
கொஞ்சம் சாம்பார் கொஞ்சம். ம்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. கழுவியா தரணும் தாத்தா.
ஊரா ஊரா டப்பா உள்ளதுன்னா குறைஞ்சிட்டு இஞ்சி ஊரா பூண்டு ஊரா வாங்கிட்டு இருக்கேன். அது டப்பா எடுத்து வெளியே வச்சு வரேன். அவ்வளோ மட்டும். இன்னும் கொஞ்சம்.
இந்தாங்க.
சாமி.
புதுசாக பார்க்கும்போது அப்படிதான் சாமி தோணும். புது தட்டை பார்க்கும்போது
அது இந்த இது வந்து அகலம் குண்டா இருக்கு வாங்கி
அதான் அதான் இது இந்த மோர்லாம் ஊற்றி பனைஞ்சு சாப்பிட்றாங்கல்ல, போட்டு கரைச்சி குடிக்கிறது கொஞ்சம்.
நல்லா இருக்கு. இது நீங்க கொடுத்தது,
அதனால தான் இதை பார்த்து நான் செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்தேன்.
இது நீங்க கொடுத்தது.
அதான் அதான் அது அந்த அளவுக்கு கரைச்சி குடிக்க முடியாது.
ஆமா.
இது அந்த அளவுக்கு பண்ணலாம்.
போதுங்க.
வெள்ளை வண்டிக்கே அரோகராவா?
ஒரு அப்புறம் சேர்த்து வச்சிருக்க. சிவாய நமக.
சிவாய நம. இன்றைய உணவு வந்து ஸ்வர்ணா அம்மா கொடுக்குறாங்க. அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க எல்லாரும்.
போதுங்க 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 ஐயா, போதும். சாப்பிடுங்க. மோர் ஊற்றுங்க, மோர் ஊற்றுங்க, ஊற்றுங்க, ஃபுல்லாக ஊற்றுங்க. போதும் போதும் போதுங்க.
நம சிவாய.
போதும் போதும். மோர் மோர் மோர். போதும் போதும். மூணு போதும்.
நம சிவாய.
நமச்சிவாய்.
மோர் மோர்
நம சிவாய.
மோர் போடுறோம் இல்லாம மோர் மோர்
என்ன எல்லாமே மோருக்கு போறீங்க?
உங்க மோர் சூடா இருக்கு.
விடுங்க,
அவரெல்லாம் கோச்சிக்க மாட்டார்.
வேணாங்க சாமி. அவர்லாம் நேர்மையா இருக்கிற ஒரு மனசை புண்படுத்த வேணாம்.
எல்லாருமே அடிக்கிறாங்க, யாருக்கும் நேரமா இருக்காங்க.
இல்ல இல்ல விடுங்க, தப்பா.
சாமி மோர் ஊத்துருங்க ஒரு காட்டி. என்ன சாமி திருவண்ணாமலை எல்லாத்துக்குமே தெரியும். அப்பளம் கொடுங்க. ம், நமச்சிவாய்.
இந்தாங்க இந்தாங்க, உடஞ்சிருக்கு. அப்போ
அதனால ஒன்றும் இல்லையா, உடைச்சுதான் சாப்பிடுறோம்.
போதுங்க. சாம்பார் கொஞ்சம், மோர் கொஞ்சம்.
போதும் போதும் போதும். அப்பளம் ரெண்டு.
மோர் மட்டுமா?
போதும் போதும். போதும் போதும்.
மோரா? நம சிவாய. நம சிவாய.
దాని ఇక్కడ ఇది అయిపోయింది అక్కడ.
சாம்பார். மோர் மோர் மோர்.
நம சிவாய.
ஒரு சைடு சாம்பார்.
இதில் சாப்பாடு, இதில் சாம்பார். ஆ, போதும் சார்.
இந்தாங்க, அப்பளம் வேண்டாமா? அவர் சாப்பிட்டாரா? சாப்பிட்டீங்களா?
உடனே மறக்காம கூப்பிடுங்க, கொஞ்சம் டிக்கெட் ஃபுல் ஆகிட்டே இருக்கு.
போடு, போடு.
இந்த தட்டு இது வாங்கிக்கோ. இந்த ஓரம் விட்டு. ஆ.
இந்தாங்க, அப்பளம் வேண்டாமா? சரி. இங்கேயா இருக்காரு இவரு? சாமி.
ம் போகிறோம். தட்டு எடுத்துட்டு வாங்க. நேற்று கொடுத்தேன், எங்கள் தட்டு எடுத்துட்டு வாங்க. நேற்று தானே வாங்கினீங்க. ம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். அதெல்லாம் சாம்பாரா போகிறோம்.
இதில் கொஞ்சம் சாம்பார் ஊற்றுங்க. இதெல்லாம் அதில் மோர், இதில் மோர் வாங்கி.
இல்லை சாம்பார் ஊற்றணும்.
ஆ போதும் போதும் போதும்.
இதில் மோர் கொடுத்தோம்.
மோர்.
அப்புறம் போடுமா சாம்பாரா? சாப்பிடுங்க.
அப்படி திருப்பி
சாம்பார் இல்லையா? வேற
எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க.
இல்லையா?